ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு கடும் வெயிலிலும் இலைகள் சுடுவதில்லையே ஏன் என்ற அறிவியல் கேள்விக்கு உண்டான விளக்கத்தை பார்ப்போமா? கடும் வெயிலில் ஏதாவது ஒரு பொருளை வைத்தால் சிறிது நேரத்தில் நன்றாக சூடாகி விடுகிறது. அதிலும் குறிப்பாக உலோகத்தாலான பொருளாக இருப்பின் வெகு விரைவில் சூடாகி விடுகிறது. ஆனால் கடும் கோடை காலத்திலும் பசுமையான இலைகள் எவ்வளவு நேரம் வெயிலில் காய்ந்தாலும் சுடுவதில்லையே, மாறாக குளிர்ச்சியாகவே இருக்கின்றன. இதற்கு காரணம் இலைகளில் உள்ள இலைத்துளைகளே, அதாவது stomata வே ஆகும். இலைத்துளைகள் மூலமாக எப்போதும் ஓரளவு நீர் தொடர்ந்து ஆவியாகிக் கொண்டே இருக்கிறது. இதனால் இலைகள் பசுமையாக காணப்படுகின்றன. மேலும் நீர் ஆவியாகி போகும்போது ஓரளவு வெப்பத்தை கவர்ந்து செல்வதால் இலைகள் குளிர்ச்சியாகவே இருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த தகவல் எல்லாம் பிடிச்சிருக்கா? அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு நல்ல தகவலோட உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் பாவேஷ். நன்றி, வணக்கம்.